அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தன்னம்பிக்கையால் தடைகளை அகற்றக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது? இந்த வருகின்ற நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கா? தொழில் வியாபாரம்லாம் ஏதாவது நல்ல மாற்றம் இருக்கா? எல்லாருமே ராசி பலன் பார்க்கறது பொதுவான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாட்களாவது நமக்கு சிறப்பாக இருக்குமா? இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம், வருகின்ற நாட்களாவது நமக்கு நல்லது ஏதாவது நடக்குமா அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம எல்லாருமே பொதுவாக ராசி பலன் பார்க்கக்கூடியவங்களா இருப்போம். சரி, இப்படி நாங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ராசி பலன்களை தந்துட்டுருக்கோம். நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து ராசி பலன் பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுர தாயே போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீண்ட நாளாக ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வேண்டுதலை கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கடகராசிக்காரர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில புதன், தனஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல ராகு பகவானும் லாபஸ்தானத்துல குரு செவ்வாயும் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. பணம் வரத்து ஒரு அளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கும். இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகள். பொதுவாகவே நம்மளுடைய கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இந்த பதினைந்து நாட்களுமே உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடுக்கல் வாங்கல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த உங்களுடைய கஷ்டம் கூட இந்த டைமில் அந்த கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறமை, தன்னம்பிக்கை உங்களுக்கு நிறைய இருக்கும். அதனாலேயே என்னமோ நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது.
அரசாங்கம் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குது. நீங்கள் லாபம் வரணும், நல்ல ஒரு இடமாற்றம் வரும், பதவி உயர்வு வரும், ஒரு சிலர்லாம் அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதற்காக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லலாம், வெளிநாட்டுக்கு போனால் தான் நம்மளால் இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்குது. இந்த டைமு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு வழக்கு சாதகமாக இருக்கும். வழக்கு சம்மந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்க, பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன சின்ன வில்லங்கங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்களை நீங்கள் கொஞ்சம் கவர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு வாக்கு வன்மையெல்லாம் கைவிட்டுட்டு அன்பாக பேசுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் எல்லாத்தையுமே செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய வாடிக்கையாளர்கள் உங்ககிட்ட வருவாங்க. தடைப்பட்ட ஒரு ஆர்டர் கூட உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய அறிவையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் ப பயன்படுத்துங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி உயர்வும் புதிய பொறுப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். மேல் அதிகாரிகள் கொடுக்கல் வே கொடுத்த வேலையை கரெக்டான டைமில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனாலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கடகராசியில் இருக்கிற குடும்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுப காரியம் இல்லது எங்கேயாவது உங்களுடைய உறவுகள் வகையோ நண்பர்கள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுப காரியங்களை கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தைகள் மூலியமும் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தைகளோட எதிர்காலம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அதனால் ஒரு தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுவீங்க. பெரியவர்கள் மூலிமா உங்களுக்கு அனுகூலமான பலன் ஒன்று இந்த வாரத்தில் கிடைக்க போகுது. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலிமா நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. கலைத்துறையை சார்ந்தவங்க ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வேலையை உடனுக்குடன் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற பதினைந்து நாட்களுமே இருக்குது. எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அரசியல் துறையில் சேர்ந்தவங்க உங்களுடைய தொண்டர்கிட்ட பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் புதிய நண்பர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. ஏன்னா நீங்கள் இந்த டைமு உங்களுடைய ஆசிரியர்கிட்ட நிறைய பாராட்டும், நிறைய ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நிறைய நண்பர்கள் உங்களுக்கு இந்த டைமில் கிடைப்பாங்க. அவர்கள் மூலியமாகவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் யாருக்காவது முன்ஜாமீன் போடுற மாதிரியோ அல்லது சாட்சி கையொப்பம் போடுற மாதிரியோ இருந்ததுன்னா இந்த டைமில் நீங்கள் போட வேண்டாம். அப்படி போட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் யாருக்குமே இந்த டைமில் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஒப்பீனியன் கேளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களே ரொம்ப கவனமாக இருங்க. மனக்குழப்பத்தில் நீங்கள் இப்போ இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மனக்குழப்பத்தெல்லாம் நீக்கிறதுக்கு முன்னோர்கிட்டயோ அல்லது உங்களுடைய பெற்றோருங்கிட்டயோ கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அதன் பிரகாரம் நல்ல ஒரு முடிவு எடுங்க. தெளிவாக முடிவெடுங்க. மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டுட்டு நீங்களாக யோசித்து ஒரு தெளிவான முடிவு எடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லையும் இன்னல்களையும் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறைந்திருக்கும் எதிரிகளால் ஒரு சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்படும். அவங்க பேரில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் ஏதாவது ஒரு இன்னல்கள்லையோ பிரச்சனைகளிலையோ மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றி உங்களுக்கு குவியும். இந்த டைமில் நீங்கள் தன்னம்பிக்கை நிறைந்தவங்களாக காணப்படுவீங்க. அதனாலேயே என்னமோ கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. கடுமையாக உழைக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த டைமில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரிவுகள் அப்பப்போ வரும். சின்ன சின்ன விரிசல்களும் சண்டைகளும் அப்பப்போ வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. பண பற்றாக்குறையினால் குடும்பத்தாருடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். வருகின்ற வாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னல்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் கொஞ்சம் சிக்கனத்தை ச கடைபிடித்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தாரோட எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான யோகமும் இருக்குது. அந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில மருத்துவ செலவுகள்லாம் இப்போ வரும். கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு விட வேண்டாம். முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் முக்கியம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உறவுகளால் பகை உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகளால் திட்டங்கள் அனைத்தையும் வேதனைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி அலுவலக வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். உங்களுடைய மேல் அதிகாரிகளோட தொல்லையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் கோப்புகளெல்லாம் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருங்க. கவனமாக வைத்திருங்க.
அதே மாதிரி கோப்புகளை கையாளும் போது நான் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கோப்புகளை பத்திரப்படுத்துறது ரொம்ப நல்லது. உங்களிடம் குறை ப கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ எல்லாருமே ஆவலாக இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி நீங்கள் கவனக்குறைவாக ஏதாவது ஒரு சில மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றமோ இது பதவி மாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. உடன் சே வேலை செய்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த டைமு கிடைக்கிறத ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க கடகராசி அன்பர்களே. அதுவும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு துர்க்கை அம்மனுக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்களும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீ வீடியோக்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.